ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, முதலே தக் லைஃப் பற்றி பேசலைன்னா இன்றைக்கி கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஏன்னா இன்றைக்கி பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் தெலுங்குக்காரவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவுக்கு போனாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. No, that is the impact of R K F I and Kamal Haasan அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீடியா பர்சன்ஸுக்கெல்லாம் ஸ்பெஷல் இன்வைட் கொடுத்து இங்கே சென்னைக்கு வர சொல்லி சென்னையில் வந்து கொஷின்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்து அவங்க ஆர்டிக்கலில், அதாவது அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய ஐடில் பிரைன் அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகை, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், மீடியா சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ப்ரமோஷன்ஸ் சும்மா பட்டையை கிளப்பிருச்சு அப்படிங்கிறது தான். சரி, இது என்னப்பா புது ட்ரெண்டாக இருக்குது, எல்லாரும் அவங்க ப்ரொமோஷன்ஸ்க்கு அவங்க தான் கிளம்பி போவாங்க, கமல்ஹாசன் அவர்கள் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாம் வந்து தோணும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போகணுன்னா எல்லா க்ரூவையும் கூட்டு நம்ம போக வேண்டியிருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து தங்குறதுக்கு எல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு பிடிச்சி அங்கே இருக்கிறவங்கள இங்கே வந்து வர சொல்லிட்டோம் அப்படின்னா நியூஸுக்கு நியூஸும் ஆச்சு, கவரேஜும் ஆச்சு. ஸோ எல்லாத்துக்கும் வந்து எப்படி கொடுத்து விட்ருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் வந்து போட்டு விட்ருக்காரு. அவங்க இங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி வந்து அப்படியே ஃப்ளைட்டு பிடிச்சி கிளம்புற மாதிரியான ஒரு பாயிண்டில் முன்னாடியே புக் பண்ணி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செமையாக வந்து சேவ் பண்ணியிருக்காரு. அப்படின்றதை தாண்டி இது புது டெக்னாலஜி தானே, இப்போ ஆன்லைனில் கூட எடுக்க வேண்டிய ஒரு காலம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அவங்களையும் இங்கே வர வச்சு அவங்களையும் வந்து கௌரவிச்சு அனுப்புறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ கமல் சாருடைய காஸ்டியூம்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. சிம்பு அவர்கள் பங்கெடுத்துக்கிட்டாரு, அசோக் செல்வன் அவர்கள் பங்கெடுத்துக்கிட்டாரு, மணிரத்னம் அவர்கள் இல்லை, அப்புறம் அபிராமி அவர்கள் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க இன்னைக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா மேபி ஏதாவது கால் ஷீட்டாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து காரணமாக இருக்கலாம் அவங்க கலந்துக்கிட்டாத இருக்கிறதுக்கான காரணம். ஏன்னா எல்லாருமே இப்போ அடுத்தடுத்து பிஸி ஆகணும், டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன்ஸ் வந்து போக வேண்டியிருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த லெவல் ப்ரொமோஷனாச்சும் நடக்குதே அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ப்ரொமோஷன்ஸ் கண்டிப்பாக அட் it's best தான், சரியா? அதை நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். அடுத்து இந்த ஸ்டாண்ட் அப் காமெடின்னு ஒரு தற்குறி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமல் ரசிகர்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் போய் யாரா அந்த கோமாளி அப்படின்ற மாதிரி பார்த்தப்ப ராம்குமார் காமிக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. உள்ளே போனால் எவனே தெரில. அப்புறம் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா ஒத்து மொத்தமாக ஆட்களை உட்கார வச்சு பிச்சை எடுக்கிறது. அப்போ அவன் நான் போகிறப்ப ஏதாவது பிச்சை கிச்சை போட்டு போனாங்கன்னா பிச்சை எடுத்து திங்கிறது, இவ்வளோதான் வந்து அவனுடைய பொழப்பு. அவெல்லாம் வந்து கமலஹாசன் அவர்களை பற்றி பேசுறது, தலைவர் இவரும் தான் கட்சியில் இருந்தாங்களாம் அப்படின்ற மாதிரிலாம் காமெடி பண்ணுறது. டே யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
உன்னுடைய வயசு அவருடைய அனுபவம்டா மூதேவி, ஒழுங்காக பேசி பழகு சரியா? சும்மா என்னத்தையும் வாயிருக்குன்றதுக்காக அவர் அரசியலில் தடுமாறி இருக்கலாம், என்னாலும் பண்ணிருக்கலாம். நீ எதுக்கு அப்போ தலைவன் சொல்கிற? மூடிட்டு Kamal Haasan அவர்களை விமர்சிச்சுட்டு போயிருக்கலாம் நீ. அதை விட்டு என் தலைவன், நான் வந்து ரொம்ப இது பண்ணேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அவரும் தான் கட்சியில் இருக்கோம், அவரும் பிக் பாஸ் போய்ட்டு நான் கட்சியில் நான் ஒருத்தன் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டு, கட்சியில் எத்தனை பேர் இருக்கான்னு என்னடா அவனுக்கு தெரியும்? என்ன ரன் ஆகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? கூமுட்டை மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவனுக்கு வந்து சிரிக்கிறதுக்கு ரெண்டு அப்படியே சுற்றி அலக்கையெல்லாம் சுற்றி க கை தட்டிகிட்டு இருக்குங்க உட்காந்துக்கிட்டு, என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ இவன்லாம் யார் மொத யாருனே தெரியாது, நம்ம வந்து பேசவே தேவையில்லைங்க. அவன் ஒரு கிறுக்கன் அப்படிங்கிற மாதிரி விட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரியா? அடுத்து Kamal Haasan அவர்கள் சிலம்பரசன் அவர்களுக்கு த்ரிஷா அவர்களுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக கற்றுக் கொடுத்தாரு, ஆச்சு ஊச்சுன்னு அவங்களாம் பேசினாங்க. அப்போல்லாம் வந்து அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், இது நம்ம சினிமா. அப்படி பாலு மகேந்திராவும் பாலச்சந்திரன் நினச்சிருந்தா நானும் ரஜினிகாந்தெல்லாம் இங்கே வந்திருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இப்போது எல்லாருமே கடத்தணும் சினிமாவை. இப்போ நான் சொல்கிறது சிம்பு நடிச்சிட்டு போவார், சிம்பு அடுத்து அடுத்து அவருடைய ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக சினிமாவை வந்து புரிந்து கொள்ளும் ஒரு ஆர்வலர் அப்படின்றது கண்டிப்பாக கமல் சார் நம்ம சொல்லியே ஆகணும். சரி, அடுத்து ஆர்கேஎஃப்ஐ. என்னடா அது புது அறிவிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐல ஒரு படம் பண்ண போகிறாங்களாம். அதில் லோகேஷ் ஹீரோவான், நம்ம ஸ்ருதிஹாசன் ஹீரோயினா. அடுத்து டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அருண் மாத்தேஸ்வரன் அப்படின்ற மாதிரி இந்த கேப்டன் மில்லர் நினைக்கிறேன் அந்த படத்துடைய இயக்குனர் ஆர்கேஎஃப்ஐயோடைய அடுத்த தயாரிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆர்கேஎஃப்ஐயில் ப்ரொடக்ஷன்ஸில் என்னென்னமோ படம் பண்ணிகிட்டு இருக்கோம், கடைசி இந்த படமாக லோகேஷ் வச்சா அதுவும் ஹீரோவா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அந்த மாதிரிலாம் வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, மக்கள் நீதி மய்யம் திருப்பரங்குன்றத்தில் தூய்மை பணியாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து புடவைகள் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க மக்கள் நீதி மய்யம் சார்பில். அது மட்டும் இல்லாமல் சிவகாசி மக்கள் நீதி மையத்தில் வந்து பொதுமக்களுக்கு நார்மலாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நீர், மோர், ரோஸ் மில்க் அந்த பணிகள்லாம் வந்து சிறப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So very happy for that அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து K H two thirty செவனுக்கான கெட்டப் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு கெட்டப் வந்தார் பார்த்தீங்களா கமல் சார், அதுதானா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க நிறைய பேர். அதாவது அந்த லாக்கெட்லாம் போட்டு செயின் போட்டு ஒரு கிளாஸ், ஒரு குட்டியாக கிளாஸ் போட்டு அவர் வந்து பயங்கரமாக இருக்கார் பார்க்குறதுக்கு, ஒரு ஆக்ஷன் படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக தான் இருந்தார். ஸோ மேபி இதுதான் கெட்டப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இல்லை இல்லை, கேஎஸ் தேர்ட்டி செவனுக்கு வந்து டூ தேர்ட்டி செவனுக்கு வந்து கண்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஏலியன் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார் கமல் சாரோடைய கண்கள். ஏலியன் சொல்கிறத விட அந்த டூ பாயிண்ட் ஓல அக்ஷய்குமார் இருந்தார்ல, அந்த டைப்பில் தான் கமல் சார் வந்து ஃபர்ஸ்ட் லுக் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது வந்து அந்த ஒரு இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அந்த காஸ்டியூமுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஜுவல்ஸ் போட்டு வந்திருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. அதாவது பிலாங்கிங்ஸ் அவர் வந்து போட்டு வந்திருக்காருங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? அடுத்து நாற்பது வருட தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு அரக்கன் தான் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்லியிருக்காரு. இப்போ ரெட்ரோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதாவது எங்களுக்கெல்லாம் ஒரு தோல்வி ரெண்டு தோல்வி தாங்க முடியல, ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் தோல்வி அடைவார், அடுத்து ஒரு படம் பண்ணுவார், அடுத்து திருப்பி எந்திரிப்பார். அந்த மாதிரி நாற்பது வருடம் பயங்கரமான உழைப்பு, ஒரு அரக்கன் அப்படின்ற ரேஞ்சில் உழைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வாரணம் ஆயிரம் டைமில் சிக்ஸ் பேக்ஸ்லாம் போட்டு அவர்கிட்ட ஃபோட்டோ காமிச்ச முழுது அவர் தசாவதாரம் பத்து கெட்ட போட்டதை காமிக்கிறேன்னா வாயடிச்சு போயிட்டேன், யோ யார் யார் இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு சினிமா மேல் ஒரு ஆர்வம், பயங்கரமான ஒரு எந்துவும் வந்து அவருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சூர்யா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் வேற மாதிரி நானி அவர்கள் ஒரு பேட்டி, அதாவது ஒரு கிராஃப்டில் ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை வச்சு அவன் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருப்பான். இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேமராமேன் கேமரா நல்லா பார்ப்பான், ஆக்டிங் ஆக்டிங் நல்லா பார்ப்பான், டேரக்டர் டேரக்டர் நல்லா பார்ப்பான், ஸ்க்ரீன் ரைட்டர் ஸ்க்ரீன் ரைட்டர் பார்ப்பான், ஸ்கிரிப்ட் ரைட்டர் மியூசிக் மியூசிக் பார்ப்பான், எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு ஓஜி தான், எல்லாமே அவருக்கு தெரியும், அதுதான் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி ஒரே படம் வந்து நானி வந்து போட்டிருக்காரு, ஆக்டர் நானி. ஸோ அது அற்புதமாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்டி மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர் கமல்ஹாசனை பற்றி பேசியிருக்காரு. அதாவது பேர் சொல்லும் பிள்ளை படத்தில் அம்மா அம்மா வந்து திங்கு சிங்கக்குட்டி பாட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டெப் கால் அப்படியே உள்ளே உள்ளே வந்து போடுவார் கமல் சார். அதெல்லாம் இப்போ வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியல. அதெல்லாம் ரொம்ப ஜீனியஸாக அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் ஐசரி கணேஷ் அவர்களுடைய மகள் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா கோலாகலமாக நடக்க போதான், அதில் எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ண போகிறாங்களா. ஸோ அது வந்து கலை பயங்கரமாக கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் வந்து விஜய், அஜித் எல்லாத்துக்கும் இன்விடேஷன்ஸ் வைக்க போகிறாங்களாம். ஸோ மேபி அது பயங்கர கிராண்டியராக இருக்கும் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்து சிங்கர் சைலஜா அவர்கள் சாகர சங்கமம் படத்தில் அவங்க வந்து டான்ஸ் ஆடுறது ரொம்ப சிரமப்பட்டாங்க. கமல் சார் நல்லா ஊக்குவிச்சாராம். அது மட்டும் இல்லாமல் அவரை திட்டுற மாதிரி ஒரு சீன் வந்துச்சான். நீங்கள் திட்டுங்க பரவாயில்ல, நீங்கள் திட்டுறது கமல்ஹாசன் இல்லை, பாலுன்ற கேரக்டரை அடிச்சு நொறுக்குங்க அப்படின்னாராம். அதே மாதிரி ரேவதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் புன்னைவனம் படத்தில் எனக்கு டான்ஸ் அவ்வளோவா தெரியாது, பட் எனக்கு வந்து கமல் சார் வந்து ஒரு ஸ்டெப்பு தெரிலனா கூட எனக்கு ஹெல்ப் பண்ணி அவர் கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி ஆடுவார். அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு கலைஞனா அப்படின்ற மாதிரி நானே வியந்து பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் ஜிங்கச்சால அபிராமி வந்து அப்படியே கமல்ஹாசன் அவர்களை ஒரு லுக் விடுவாங்க தெரியுமா, அது எப்படிங்க நடிச்சிங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இயல்பாக இருந்துச்சு. எங்கே நான் நடித்தேன், அது இயல்பாக அவர் அப்படி ஆட முடியுது நான் பார்க்குறப்ப அப்படி வந்துச்சு ஷார்ட்டு, அது வந்து நடிச்சதுலாம் கிடையாது, இயல்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. So still she has grace on Kamal sir அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் K S two thirty eight Kamal சாருடைய ப்ராஜெக்ட் மருதநாயகமாக ஏஎல் எடுக்க போகிறாங்களா ஆகும்னு ஆயிரத்தெட்டு பேச்சு. அது புது ஸ்கிரிப்டாங்க, மருதநாயகம் கிடையாது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. புது ஸ்கிரிப்ட் புது படம் அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.